Siragadikka Aasai serial ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸுக்கு இப்போ எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி சின்ன வயசுல எனக்கும் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து முத்து நம்ம மீனா கிட்ட தன்னோட சின்ன வயசு கதையை சொல்ல போறாரு. அதுல எதனால தன்னோட அம்மா விஜயா தன்னை கொண்டு போய் பாட்டி வீட்டுல விட்டாங்க அப்படிங்கிற காரணத்தையும் சொல்றாரு. விஜயா போய் ஒரு ஜோசியக்காரர்கிட்ட ஜோசியம் பாக்குறாங்க. உங்களோட ரெண்டாவது பையன் உங்க கூட இருந்தா உங்க உயிருக்கு ஆபத்து அப்படின்னு அந்த ஜோசியக்காரரும் சொல்றாரு. உடனே பயந்து போய் விஜயா தன்னோட ரெண்டாவது குழந்தைய கொண்டு போய் அண்ணாமலையோட அம்மா வீட்டுல விட்டுட்டு வந்துடுறாங்க. ஸோ அப்ப வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா விஜயா தன்னோட ரெண்டாவது பையன் மேல பாசமாக தான் இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமும் ஃபோன் பண்ணிலாம் பேசிக்கிட்டுலாம் இருந்திருக்காங்களையாட்டுக்கு. அப்படி இருந்தும் எதனால விஜயாவுக்கு முத்து மேல வெறுப்பு அப்படின்னா, ஏதோ ஒரு விஷயம் நடந்து போய் அதனால முத்து வந்து போலீஸ் அரெஸ்ட் போய் சீர்திருத்த பள்ளியில சேர்த்துருக்குறாங்க. ஸோ அது என்ன சம்பவம் அப்படிங்கிறது விரைவில் தெரிய வரும் அப்படின்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.